இது நம்ம ஆட்டம்னு சொல்ற கபடி மேல நமக்கு எப்பயுமே ஒரு காதல் உண்டு. அதே மாதிரி சுமார் வெறும் 200 வீடுகள் மட்டுமே இருக்கிற திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த பழையநல்லூர் கிராமத்துல கபடிக்கான காதல் ரொம்பவே இருக்கு. கபடி இவங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான பங்களிப்பு தந்திருக்குன்னு சொல்லலாம். இவங்க எல்லாரும் சேர்ந்து பிரதிநிதிக்கும் அணி பாசப்பறவை கபடி அணி. கோச் இல்ல, வேற எந்த ஒரு பயிற்சியாளர்களும் இல்ல, வெறும் கபடியோட காதலால மட்டுமே வளர்ந்த அணி இது. இந்த அணியில தான் சுதாகர் அவரோட கபடி பயணத்தை தொடங்கினாரு.
இப்போ சுதாகருங்க பேர் வந்து இப்போ தான் தெரியுது. இதுக்கு முன்னாடி வந்து அவர் பாசப்பறை பாளையநல்லூர் டீமில் தான் விளாண்டுருந்தார். இப்போ ப்ரோ கபடிக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பாசப்பறைங்கிற டீம் மூலியமாக தான் அறிமுகமே ஆனார்.
மேட்ச் பார்க்கும் போதெல்லாம் அப்படியே புல் அடிச்சுங்க சார். அவன் ஆடுறது, பாயிண்ட் தொடுறது, அந்த ஜம்ப் அடிக்கிறது, அங்கே ஆடியன்ஸ் ஃபுல்லாக கிரவுண்ட் ஃபுல்லாகவே சுதாகர் சுதாகர் கத்துறதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சார்.
சுதாகர் உள்ள பாட்னாலேருந்து இப்போ ரைடு போகிறப்ப எங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். பையா தம்பி ஆடுவானா, தொடுவாப்பிலையா, தொட மாட்டாப்லையா, தொட்டுனா ரொம்ப ஆனந்தத்தில் இருப்போம். மாட்டிக்கிட்ட ரொம்ப வருத்தமாக இருக்கேன்.
இப்போ எப்படியா இருந்தாலும் ஸ்டார் ஆகுறது ரொம்ப எல்லாத்துக்கும் கனவாக தான் இருக்குது. ஆனால் அது நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாப்புல கண்டிப்பாக இந்த சீசனு கண்டிப்பாக பெஸ்ட்டு பிளேயர் வாங்குவார், கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது.
எங்கள் பாசப்பறை கபடி குழுலேருந்து சுதாகர் மூலியமாக நிறையா பேருக்கு நிறையா பெருமை வந்துருச்சு எங்கள் ஊருக்கு. அந்த பாளையநல்லூருங்கிறது பெருமை நிறையா சேர்த்துட்டாரு.
இப்போ எங்கள் டீமை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ எல்லாருமே நல்லா விளாண்டுருக்காங்க. இப்போ சுதாகர் இப்போ மேட்சை பார்த்து இப்போ எல்லாமே டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சின்ன பசங்க எல்லாமே ஆர்வமாக காலையில் கிரவுண்டுக்கு வந்துடுறாங்க எல்லாருமே. இப்போ நீட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. சின்ன பசங்க நம்ம கூப்பிடாம அவங்களே போய் கிரவுண்டில் ஆடுறாங்க. காலையில் ஆடுறாங்க, சாயந்தரம் ஆடுறாங்க. அதனால் எங்கள் தம்பியை பார்த்து ஆடுறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
படிப்படியா வளர்ந்து வந்த சுதாகர் இப்போ ப்ரோ கபடி லீக் மூலமா ஒரு கிராமத்தையே ஊக்குவிச்சிட்டு இருக்காரு. சுதாகர் மேலும் ஜொலிப்பாருன்னு நம்புவோம்.